இமாம் மாலிக் ரஹமத்துல்லாவுடைய காலத்தில் நடந்த ஒரு படிப்பினைக்குரிய ஒரு சம்பவம். இமாம் மாலிக் இடத்துல ஒரு மனிதர் வந்து ஃபத்வா கேட்கிறார். அந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கும், அதை நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ அப்படி இல்லை. இமாம் மாலிக் இடத்துல ஒரு மனிதர் வந்து ஃபத்வா கேட்கிறார். என்ன ஃபத்வாங்கிறத யோசிங்க, கொஞ்சம் புரிஞ்சாதான் இது விளங்கும். என்ன கேட்கிறாருன்னா, இமாம் அவர்களே, நான் வீதியில வந்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதன் மது அருந்தி விட்டு ரோட்டிலே நடந்து கொண்டிருந்தான். மது அருந்திருக்கிறான், தண்ணி அடிச்சிருக்கிறான். மது அருந்தி விட்டு அவன் செய்த அந்த காரியங்கள், அவன் செய்த அந்த சேட்டைகள், அதையெல்லாம் பார்த்து என் மனசுல வந்து அவன் மீது கடுமையான கோபம் வந்தது. என்னென்னமோ செஞ்சிருக்கிறான், மது அருந்திட்டு தண்ணி அடிச்சுட்டு வர்றோம், என்ன செய்யறான்னு நமக்கு தெரியும். என்னென்னமோ பேசுவான், எல்லார் மீதும் அவ அவ அவதூறுகள் சொல்லுவான், வளருவான். மது அருந்தி விட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் நான் இப்படி சொல்லிட்டேன், ஒரு மனிதனுடைய வயிற்றுக்குள் செல்லக்கூடிய உணவுகளில், ஒரு மனிதனுடைய வயிற்றுக்குள் செல்லக்கூடிய உணவுகள் பானங்களில் மதுவை விட கெட்டது ஒன்று இருக்குமானால் என்னுடைய மனைவி தலாக்கு அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு மனிதனுடைய வயிற்றுக்குள் செல்லக்கூடியவைகள்ல மதுவை விட கெட்டது ஒன்று இருக்குமானால் என்னுடைய மனைவி தலாக்கு. அவர் சொல்ல வர கருத்து என்ன? மனுஷனுடைய வயிற்றுக்குள்ள போறதுல மதுபானம் தான் ரொம்ப கெட்டது. அப்படி இல்லைன்னு சொன்னா மதுபானத்தை விட வேறொன்று இருக்குமானால் என்னுடைய மனைவி தலாக் ஆயிட்டான்னு சொல்லிட்டார். இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை? இப்போ இவருடைய மனைவி வந்து மனைவியா இல்லை தலாக் ஆயிட்டாளா? அவருடைய வாதம் என்ன? மதுதான் மனுஷன் சாப்பிட்றதுலயே ஆக கெட்டது, எனவே இதை விட கெட்டது ஒன்று இல்லை, அப்படி இருந்தா என் மனைவி தலாக்குன்னு சொல்லி இமாம் மாலிக் இடத்துல வந்து கேட்குறாங்க. இமாம் மாலிக் யோசிக்கிறாங்க, என்ன இதுக்கு தீர்ப்பு சொல்றது, நாளைக்கு வாப்பான்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாளும் வந்தார். இமாம் மாலிக் சொன்னாங்க, நான் இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன், நீ அடுத்த நாள் வான்னு சொன்னாங்க. மூணாவது நாள் வந்தார். இமாம் சொன்னாங்க, உன்னுடைய மனைவி தலாக் சொல்லப்பட்டவளாக ஆயிட்டா, உன்னை விட்டு உன் மனைவி பிரிஞ்சுட்டான்னு சொல்லி. என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்டப்ப சொன்னாங்க, நான் குர்ஆன் முழுக்க தேடிட்டேன், ஹதீஸ் முழுக்க நான் தேடிட்டேன், ஒரு மனிதன் உண்ணக்கூடிய உணவுகளில் ஆக கெட்டது வட்டி தான், மது கூட கிடையாது, மது கூட இல்லை. ஒரு மனிதனுடைய வயிற்றுக்குள் செல்லக்கூடியவைகளில் ஆக கெட்டது எதுனா வட்டி தான். இப்ப இவன் என்ன சொல்லியிருந்தான்? மதுவை விட கெட்டது ஒன்று இருந்தால் என்னுடைய மனைவி தலாக்குன்னு சொல்லியிருந்தான். மதுவை விட கெட்டது ஒன்று இருக்கு, அதான்பா வட்டி. எனவே உன்னுடைய மனைவியும் தலாக் ஆயிட்டா மது அல்ல, மதுவை விட மோசமானது வட்டி தான். உலமாக்கள் சொல்லுவாங்க, ஜினா அதனுடைய பாதிப்பு, விபச்சாரம் அதனுடைய பாதிப்பு ஜினா செய்த ஆணையும் பெண்ணையும் சார்ந்தது. மது அருந்தினால் அதனுடைய பாதிப்பு அருந்தியவனை சார்ந்தது. ஆனா வட்டியினுடைய பாதிப்பு இருக்கிறது, வட்டி வாங்கியவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தை மட்டுமல்ல, அவன் சார்ந்திருக்கிற ஊரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையே அழிக்கும் வட்டியானது. வட்டியினுடைய பாதிப்புங்கிறது வாங்கிய மனிதன் மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தை அழித்து நாசமாக்கும். இன்றைக்கு உலக பொருளாதாரமே இந்த அளவுக்கு சீரழிந்து கிடப்பதற்கு காரணமே இந்த நாசமா போற வட்டி தான்.